Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி அருகே மழை பொழியவும் விவசாயம் செழிக்கவும் வேண்டி நடத்தப்பட்ட மீன்பிடி திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம் மோகன். தமிழ்நாட்டில் வந்து கடலோரங்களில் மீன்பிடி மீன்களின் இனவிருத்திக்காக அரசு மீன்பிடி தடைக்காலம் அறிவித்திருந்த நிலையில் கிராமங்களில் கண் கிராமப்புற கண்மாய்களில் நீர்நிலைகளை வந்து மீன்பிடி திருவிழா வந்து கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை பிரதான தொழில் வந்து விவசாயமாகும். இந்த விவசாயத்திற்கு இங்கு ஆற்று பாசனம் கிடையாது. கண்மாய் நீர்நிலை கண்மாய் மற்றும் நீர் நிலத்தடி நீர்களை கொண்டே வந்து இந்த விவசாயம் நடைபெற்று வருகிறதுங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள காட்டுப்பட்டி ஊராட்சி வெள்ளையாண்டிப்பட்டியில உள்ள காட்டு கண்மாயில வந்து மீன்பிடி திருவிழா வந்து நடைபெற்றது. பொதுவா வந்து பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதிகளில் வந்து நெல் அறுவடைக்கு பின்னர் கோடை காலத்தில் நீர் வற்ற தொடங்கும் கண்மாய்கள்ல அங்க வந்து ஜாதி மதம் பார்க்காமல் வந்து அனைவரும் வந்து ஒற்றுமையோடு கலந்து கொள்வது வந்து மீன்பிடி திருவிழா ஆகும். இந்த மீன்பிடி திருவிழா வந்து கடந்த ஆண்டு கொண்டு நல்ல மழை பெய்யணும், விவசாயம் செழிக்க வேண்டியும் ஊர் ஒற்றுமைக்காக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டும் பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதி மீன்பிடி திருவிழா தினசரி கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று வந்து வெள்ளையாண்டிப்பட்டியில வந்து மீன்பிடி திருவிழா நடந்து நடந்துச்சுங்க. இதுல ஏராளமா வந்து மக்கள் வந்து ஊர் முக்கியஸ்தர்களால வெள்ளை வீசப்பட்டு நடுமடையில வந்து கற்பூர வழிபட்டு நல்ல மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லி வெள்ளை வீசினாங்க. வெள்ளை வீசினோன்னா நாட்டு மீன்பிடி உபகரணங்களான கச்சா, பரி, வலை உள்ளிட்ட உபகரணங்களோட வந்து கம்மாயில வந்து மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு துள்ளி குதிச்சு மீன் பிடிக்க தொடங்கினாங்க. மீன் பிடிச்சவங்க கைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு வகையான மீன்களான ஜிலேபி, கெண்டை, ஐரை உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்கள் கிடைச்சன. இந்த மீன்களை வந்து உற்சாகத்தோடு பிடித்து சென்ற பொதுமக்கள் வந்து தங்களது வீட்டிற்கு எடுத்து சென்றார்கள். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.